ஓர் கேள்வி: வாழ்க்கையை மாற்றணும்னா உனக்குள்ள தைரியம் இருக்கா? சாணக்கியர் சொன்னார், தன்னையே வஞ்சிக்கும் மனிதன் உலகத்தால் தோற்றுவான். நீங்கள் தினமும் செய்யும் மிகப்பெரிய பிழை உன் உண்மையை நீங்களே மறைப்பது. பயம் உன்னை கட்டுப்படுத்துவதல்ல, நீ பயத்துக்கு தலையசைப்பதுதான் உன்னை அடிமையாக்கும். சாணக்கியர், எதிரி வெளியில் இல்லை, உன் உள்ளே. உன் மனசு ஒரு வல்லுனர். நீ பலவீனம் காட்டினால் அதை பயன்படுத்தி உன்னை திணிக்கும். நீ செய்யக்கூடியதை மனசு சிம்பிளா இல்லை சொல்வதுதான் சதி. கதை: ஒரு இளைஞன் தன்னையே சிறை வைத்துக் கொண்டவன். அவனது பயம்தான் அவனது சிறை. ஒவ்வொரு முயற்சியையும் அவன் பின்னதாக தள்ளி வைத்தான். ஒருநாள் ஒரு முதியவர் சொன்னார், பிறகு நிட்டு வாழ்பவன் பிறகுதான் முடிவடைவான். அந்த வார்த்தை அவன் உள்ளங்கையை உடைத்தது. அவன் உணர்ந்தான், அவனை யாரும் தடுத்ததல்ல, அவன் மனசே அவனுக்கு எதிரி. சாணக்கியர், தைரியம் பிறப்பதில்லை, தினமும் கட்டப்பட வேண்டும். மனிதனின் பலம் அவன் மசிலில் அல்ல, அவன் முடிவில். நீ ஒரு முடிவெடுத்தால் உலகமே உனக்கு வழிகாட்டும். இன்றைய முதல் முடிவு, பயத்துக்கு தலையசைவவோத், ரிஜெக்ட் ஃபியர். இரண்டாவது, உன் வாழ்க்கைக்கு பொறுப்பு உனக்குதான். மூன்றாவது, செயலில்லாத கனவு வெறும் கற்பனை. சாணக்கியர், சரியான நேரத்தில் ஒரு தீர்மானம் வாழ்க்கையை புரட்டிவிடும். இப்போ கமெண்ட் பண்ணு, இனிமேல் என் வாழ்க்கைக்கு நான் தான் காரணம். இதுதான் உன் முதல் வெற்றி.